அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி தவாயிஹா வஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லிம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அருள்மறை குர்ஆனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நிறைய எண்ணற்ற ஆயத்துக்களை அல்லாஹ் கூறுகிறான். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய ஒரு நியாமத்தான ஆயத்தை குறித்து, அந்த ஆயத்தின் மூலமாக உம்மத்துக்கள் பெறக்கூடிய நன்மை குறித்து அல்லாஹ் தெளிவுபடுத்தும் ஒரு ஆயத்து தான் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா ஐயுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வசல்லிமு தஸ்லீமா. நபியின் மீது அல்லாஹ்வும் மலக்குமார்களும் சலாம் சொல்கிறார்கள், சலவாத்து சொல்கிறார்கள். ஈமான் கொண்டவர்களே நீங்களும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். சலவாத் என்பது இந்த உம்மத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஒரு மோமின் ஒரு சலவாத்தை சொல்வதனால் அல்லாஹ் பத்து ரஹ்மத்துகளை நமக்கு தருகிறான், நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், நம்முடைய கவலைகளை போக்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை தொடர்ந்து வந்த இந்த சலவாத்தை ஓதி அனுபவித்த சஹாபிகளும் இமாம்களும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் அதிகம் அதிகமாக சலவாத்தை ஓதுகிறான், அவனுக்கு தெரிந்த சலவாத்துகளை ஓதுகிறான். அப்படி ஓதுகின்ற பொழுது நயவஞ்சகத்தனத்திலிருந்து அவனுடைய உள்ளம் பாதுகாக்கப்படுகிறது. முனாஃபிக்கீன்களாக நயவஞ்சகத்தனமாக இருப்பதை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு பொருளுக்கும் ஜக்காத் உண்டு. உடல் ரீதியான அமலுக்கு ஜக்காத் என்பது சலவாத் என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். ஜக்காத்து கொடுப்பதால் எப்படி நம்முடைய பொருள்கள் சுத்தமாகுதோ அதே போன்று சலவாத்துக்களால் அமல்கள் சுத்தமாகி விடுகிறது. அது மாத்திரமல்ல, நாளை மறுமையிலே நபியோடு நம்மை நெருக்கி வைப்பது என்பது இந்த சலவாத்துத்தான். அவர்களோடு நெருங்கி இருப்பது என்பது இந்த சலவாத்தின் மூலமாகத்தான். அகரபு இலா மின்னி, அதிகமாக சலவாத்து சொல்பவர்கள் எனக்கு மிக நெருக்கமானவர்களாக இருப்பார்கள், என்னோடு நெருங்கி இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சலவாத்தை அதிகம் அதிகம் ஓதுங்கள், உங்களுக்கு ஷஃபாஅத்து கிடைக்கும். நாளை மறுமையிலே கதிகலங்கி நிற்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவின் ரசூலின் ஷஃபாஅத் நமக்கு கிடைப்பதற்கு இந்த ஓத இந்த உலகத்தில் நாம் ஓதக்கூடிய சலவாத்துக்கள் நமக்கு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது. இந்தியாவிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் அவர்களை பார்ப்பதற்காக சென்ற சவாத் இப்னு காரப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்தியாவிலிருந்து வாளை கொண்டு போய் கொடுத்தார்கள். இன்னொரு அறிவிப்பின்படி வெற்றிலைகளை கொண்டு போய் கொடுத்தார்கள். அந்த நேரத்தில் நீண்ட கவிதை இவர்கள் படிக்கிறார்கள். அப்படி படிக்கின்ற பொழுது, நாயகமே, நாளை மறுமையிலே உங்கள் ஷஃபாத்து குறித்தவர்களாக எங்களை ஆக்கிவிடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு ஷஃபாத் என்பது மிகப்பெரிய கஷ்டம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை வாய்த்து தருகிறது. வறுமையிலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய ரசூல் சொல்கிறார்கள், வறுமையிலிருந்து இந்த சலவாத் நம்மை பாதுகாக்கிறது. அந்த சிரமத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுகிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நான் ஏதாவது ஒன்றை மறந்துவிட்டால் அதை ஞாபகப்படுத்துவதற்காக அதிகம் அதிகம் சலவாத்தை ஓதுவேன், உடனடியாக அவை ஞாபகத்தில் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். இதை அனுபவித்த பெருமக்கள் நமக்கு சொல்கிறார்கள், யார் ஒரு மனிதர் சலவாத்தை அதிகம் அதிகம் ஓதுகிறார்களோ அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முஹப்பத்துக்கு, உண்மையான அன்பு கிடைப்பதற்கு அந்த சலவாத்து காரணமாகி விடுகிறது. அது மாத்திரமல்ல, நாம் ஒரு துஆவை கேட்கிறோம், துஆவின் ஆரம்பத்திலும் சலவாத்து ஓதுகிறோம், துஆவின் முடிவிலும் சலவாத்து ஓதுகிறோம். அந்த துஆக்கள் கபூலாக்கப்படுகிறது. யார் ஒரு மனிதர் முன்பும் பின்பும் துஆவுக்கு முன்னாலும் பின்னாலும் சலவாத்தை சேர்க்கவில்லையோ அது இறைவனிடத்தில் போய் சேருவதல்ல, வானத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். நம்முடைய தேவைகள் நிறைவேற சலவாத்தை அதிகம் அதிகம் ஓதி கேட்டால் அல்லாஹ் அந்த ஹாஜாத்துக்களை நிறைவேற்றி தருகிறான். யார் அதிகம் சலவாத்தை ஓதுகிறார்களோ விராதி விரோதிகளாக இருப்பவர்களை கூட அல்லாஹ் நண்பர்களாக மாற்றி தந்து விடுகிறான். இதையும் தாண்டி இந்த சலவாத்தால் அரிஷின் நிழலிலே நமக்கு இடம் கிடைக்கிறது. வெள்ளிக்கிழமை பகலிலோ வெள்ளிக்கிழமை இரவிலோ ஒரு மனிதர் நூறு முறை, இருநூறு முறை, ஆயிரம் முறை சலவாத்து ஓதுகின்ற பொழுது மரணிக்கிறதற்கு முன்னால் சுவர்க்கத்திற்கு சுவர்க்கத்தில் அவருக்கான இடத்தை அவர் பார்க்காமல் மரணிக்க மாட்டார் என்று பெருமக்கள் எழுதி வைக்கிறார்கள். நபியினுடைய தவஜ்ஜஹ் நமக்கு கிடைக்கிறது. நாம் ஒரு முறை சலவாத்து சொல்கின்ற பொழுது இன்னாருடைய மகன் உங்கள் மீது சலவாத்து சொல்லியிருக்கிறார் என்று சொன்னபோது அந்த சலவாத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பதில் தலாம் தருகிறார்கள். அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் ரசூலின் அன்பையும் சலவாத்து தான் நமக்கு கொண்டு வருகிறது. சலவாத்து ஓதுவதால் எழுபதுக்கும் மேற்பட்ட பலன்கள் இருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, நான் சலவாத்தை கால் பகுதியாக ஓதலாமா அல்லது அரை மணி நேரம் ஓதலாமா, அரை பகுதியை செலவாத்துக்காக ஒதுக்கிக் கொள்ளலாமா? நீங்கள் முடிந்த வரம் அதிகமாக ஓதுங்கள். இதா யுகுஃபி ஹம்மக ஒ யுகஃபிரு லக தம்பக, உங்களுடைய கவலைகளை இது நீக்கிவிடும், உங்களுடைய பாவங்களை மன்னித்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். எனவே அந்த அதிகமான செலவாத்தை நாம் ஓதுவோம், நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சலவாத்தை கொண்டு இம்மை மறுமை வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு வெற்றியாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.